வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் லிசாலினி கமலநாதன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். ரவி கருணாநாயக்கவின் பெயரை குறிப்பிட்டு வெளியான வர்த்தமானி ரத்தாகாது, சமன் ஸ்ரீ ரத்நாயக்க. கடமைகளை மீண்டும் பொறுப்பேற்றார் மஹிந்த ஸ்ரீவர்த்தன. சுற்றாடல் அமைச்சராக கடமைகளை பொறுப்பேற்றார் தம்பிக்க பட்டபெந்தி. பண்டிகை காலத்துக்கான விசேட சோதனை நடவடிக்கை ஆரம்பம். நாட்டில் நெல் தட்டுப்பாடு.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம், 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள், உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வன இலங்கை செய்திகள். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயரை குறிப்பிட்டு வெளியான வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்ய முடியாதென தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவை நியமித்தமை தொடர்பான சர்ச்சைகள் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அப்பாற்பட்டது. கட்சியின் உள்விவகாரங்களில் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. கட்சியின் செயலாளரால் தேசிய பட்டியல் உறுப்பினராக ரவி கருணாநாயக்கவின் பெயரை குறிப்பிட்டு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டதன் பின்னர் வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டு தேர்தல் ஆணைக்குழு தனது கடமையை நிறைவேற்றியுள்ளது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்ய முடியாது எனவும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். ரவி கருணாநாயக்கவை தேசிய பட்டியலில் எம்பியாக நியமிப்பது குறித்து தேசிய ஜனநாயக முன்னணியின் செயலாளர் சியாமலா பெரேரா எழுத்து மூலம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருந்தார். எனினும் இந்த நியமனம் தன்னிச்சையாக எடுக்கப்பட்டதாக குழப்ப நிலை ஏற்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சின் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள கே.எம். மஹிந்த ஸ்ரீவர்த்தன இன்று மீண்டும் தனது கடமைகளை ஆரம்பித்தார். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட கடன் வசதியை பெறுவதிலும் நாட்டின் கடன் மறுசீரமைப்பு செயல்முறையை வெற்றிகரமாக செய்வதிலும் அவர் சிறப்பான பங்களிப்பை செய்துள்ளார். திரைசேரியின் பிரதி செயலாளர்கள் மற்றும் நிதி அமைச்சின் கீழ் உள்ள திணைக்களங்களின் தலைவர்கள் மற்றும் ஏனைய உயர் அதிகாரிகள் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். சுற்றாடல் அமைச்சர் கலாநிதி தம்பிக்க பட்டபெந்தி இன்று பிற்பகல் சுற்றாடல் அமைச்சில் தனது கடமைகளை பொறுப்பேற்றார். கடந்த பொதுத் தேர்தலில் கேகாலை மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவராக போட்டியிட்ட கலாநிதி தம்பிக்க பட்டபெந்தி 1,86,409 வாக்குகளை பெற்று பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். கொழும்பு ஆனந்த வித்தியாலயத்தில் தனது பள்ளி படிப்பை முடித்த பின்னர் கொழும்பு மருத்துவ பீடத்தில் இணைந்து மருத்துவ பட்டம் பெற்று பல வருடங்கள் மருத்துவ பயிற்சியாளராக பணியாற்றினார். சர்வதேச கல்வி பரிவர்த்தனை திட்டங்கள் தொடர்பான அமெரிக்காவின் அறிக்கையின்படி அமெரிக்க கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்கும் இலங்கை மாணவர்களின் எண்ணிக்கை 10% அதிகரித்துள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான கல்வி தொடர்புகளை இந்த எண்ணிக்கை அதிகரிப்பு காட்டுகிறது என தெரிவித்துள்ளார். எடுகேஷன் USA போன்ற நிகழ்ச்சிகளின் மூலம் இந்த கலாச்சார பரிமாற்றத்தில் ஆர்வம் உள்ள மாணவர்களுக்கு ஆதரவளிக்க தாங்கள் அர்ப்பணிப்புடன் இருப்பதாகவும், மேலும் அமெரிக்காவில் படிப்பதன் மூலம் கிடைக்கும் வாய்ப்புகளை கருத்தில் கொள்ள இலங்கை மாணவர்களை ஊக்குவிப்பதாகவும் அவ்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு. எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு விசேட சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என நுகர்வோர் அதிகார சபை அறிவித்துள்ளது. அதிக விலைக்கு பொருட்களை விற்பனை செய்வதையும் காலாவதியான பொருட்கள் சந்தைக்கு வருவதையும் தடுப்பதே இந்த சோதனைகளின் நோக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சோதனைகள் ஜனவரி 25ஆம் தேதி வரை அமுலில் இருக்கும் என நுகர்வோர் அதிகார சபை அறிவித்துள்ளது. மேலும் நுகர்வோருக்கு ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் 1977 என்ற அவசர எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு புகார் செய்ய முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நானுஓயா போலீஸ் நிலையத்தில் புதன்கிழமை காலை மகளிர் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகம் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டுள்ளது. போலீஸ் நிலையத்தில் தனியான அறை ஒன்று ஒதுக்கப்பட்டு நுவரெலியா மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சகர் PN Ekanayake மற்றும் நானுஓயா போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரி தலைமையில் குறித்த மகளிர் மற்றும் சிறுவர் துஷ்பிரயோக தடுப்பு பணியகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் தற்போது நெல்லுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக சிறு மற்றும் நடுத்தர ஆலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட குறித்த சங்கத்தின் தலைவர் கே சேமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை ரத்னபுரி மற்றும் பொலனறுவை மாவட்டங்களைச் சேர்ந்த நெற்செய்கையாளர்கள் தமது விவசாயத்தை தொடர்வதற்கு தேவையான உரங்கள் கிடைக்காததன் காரணமாக பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டினார். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட பட்டி தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 28 வயதான ராஜஸ்ரீ என்ற பெண் நேற்று உயிரிழந்துள்ளார். குறித்த பெண்ணுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்ட நிலையில் அவருக்கு உரிய சிகிச்சைகள் அளிக்கப்படவில்லை என அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வைத்தியசாலை தரப்பினரின் கவனக்குறைவு காரணமாகவே குறித்த பெண்ணும் சிசுவும் உயிரிழந்துள்ளதாகவும் அவரது உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் வைத்தியசாலையில் நேற்றிரவு அமைதியின்மை ஏற்பட்டிருந்தது. அத்துடன் உயிரிழந்த பெண்ணின் உறவினர்கள் வைத்தியசாலையில் எதிர்ப்பில் ஈடுபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மாகாண சுகாதார அமைச்சின் ஊடாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மன்னார் வைத்தியசாலையில் அண்மையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிந்துயா என்ற பெண் உயிரிழந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் மன்னார் பிராந்திய குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பான வழக்கு மன்னார் நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த விடயம் மன்றுரைக்கப்பட்டுள்ளது. வழக்கு தொடர்பான விசாரணைகளை துரிதப்படுத்தி 2 வார காலத்துக்குள் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு இதன் போது நீதவான் உத்தரவிட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். இந்த வழக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.
ஆஸ்திரேலியா, கனடா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கான ஃபேமிலி PR விசாவினை 50% ஆஃபருக்கு வழங்குகின்றனர் Godakumbura consultancy company private limited.
எங்களிடம் permanent resident visa, visit visa, business migration, residence by investment, citizenship by investment, student visa.
ஏன் நம்மை நாட வேண்டும்? 100% வெற்றி. 31 வருட அனுபவம். 30,000த்திற்கும் மேற்பட்ட வெற்றிகரமான விசாக்கள். உலகளாவிய ரீதியில் 36 கிளைகள். அனைத்து விதமான குடியேற்ற விசாக்களும் சட்டத்தரணியால் முன்னெடுத்து தரப்படும்.
தொடர்புகளுக்கு Godakumbura consultancy company private limited, இலக்கம் 22, இரண்டாவது மாடி, மில் வீதி, வவுனியா. தொலைபேசி இலக்கம் 0247858133, 0743943165. தலைமை காரியாலயம் கம்பஹா. நாங்கள் உங்கள் எதிர்காலத்தின் வெற்றியை நோக்கிய பயணம்.
தொடர்வது உலகச் செய்தி.
உக்ரைனுக்கு கன்னிவெடிகளை வழங்குவதற்கு அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் ஒப்புக்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ராணுவ அதிகாரி ஒருவரை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் இதனை தெரிவித்துள்ளன. இதன்படி விரைவில் உக்ரைனுக்கு கன்னி வெடிகள் அனுப்பப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் அதிக மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் குறித்த கன்னி வெடிகளை பயன்படுத்தக்கூடாது என்பதில் உக்ரைன் உறுதியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனின் கிழக்கு பகுதியில் முன்னேறி வரும் ரஷ்ய படையினரை கட்டுப்படுத்துவதற்காக இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுகிறது. இதுபோன்ற ஆயுதங்களை பயன்படுத்துவது பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி ஜோ பைடன் தலைமையிலான அரசாங்கம் இது தொடர்பான ஒப்பந்தம் கைச்சாத்திடுவதை கடந்த காலங்களில் தடுத்திருந்தது. எனினும் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் ஜனவரி 20ஆம் தேதி வெள்ளை மாளிகைக்கு செல்வதற்கு முன்னர் உக்ரைனின் போர் முயற்சியை வலுப்படுத்துவதற்கு தற்போதைய அமெரிக்க அரசாங்கம் முயல்வதாக தெரிவிக்கப்படுகிறது. அடுத்து வருவது விளையாட்டு செய்தி. தென்னாப்பிரிக்காவின் வேகப்பந்து வீச்சாளர் ஜெரால்ட் கோட்ஸிக்கு அவரது போட்டி கட்டணத்தில் 50% அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளதுடன் ஒரு குறைபாட்டு புள்ளியும் வழங்கப்பட்டுள்ளது. ஜோஹனஸ்பர்க்கில் கடந்த வெள்ளிக்கிழமை இந்திய அணிக்கு எதிரான நான்காவது 20க்கு 20 கிரிக்கெட் போட்டி இடம்பெற்றது. இந்த போட்டியின் இந்திய அணி துடுப்பாடிய வேளையில் 15வது ஓவரில் ஜெரால்ட் கோட்ஸி வீசிய பந்தொன்றினை நடுவர் அகலப்பந்தாக அறிவித்தார். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தென்னாப்பிரிக்க பந்து வீச்சாளர் ஜெரால்ட் கோட்ஸ் நடுவருடன் பொருத்தமற்ற கருத்துக்களை பரிமாறியதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜெரால்ட் கோட்ஸ் குற்றத்தை ஒப்புக்கொண்ட நிலையில் அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதுடன் குறைபாட்டு புள்ளியும் வழங்கப்பட்டுள்ளது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்தியினை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவியின் யூடியூப் பக்கத்துடன். வணக்கம்.